அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தினுடைய பார்வையில் முஸ்லிம் ஆண் முஸ்லிம் பெண் எப்படி ஆடை அணியலாம், ஆடை அணியக்கூடாது, எப்படி ட்ரெஸ் பண்ணலாம், ட்ரெஸ் பண்ணக்கூடாதுங்கிறத பற்றின முழுமையான பதிவு இது. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல ஆண்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி ஆடை அணியக்கூடாதுங்கிற விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். இஸ்லாத்தோட பார்வையில் அந்த உறுப்புகளை மறைக்கிறதுல ஃபர்லுன்னு ஒன்று இருக்குது ஆண்கள் கிட்ட. அதாவது இந்த முட்டிட்டு தொப்புள், அந்த வயிற்றுல ஹோல் இருக்குல்ல, அந்த தொப்புள்னு சொல்லுவாங்க. அதுக்கான சரியான விளக்கம் என்னன்னா, தொப்புளுக்கு மேலே இருந்து, அந்த தொப்புள் பகுதிக்கு மேலே இருந்து முட்டிக்கு கீழே வர ஒவ்வொரு ஆணும் மறைக்கிறது ஃபர்ல். அந்த பகுதிகளை வெளிக்காட்டுறது மிகப்பெரிய ஹராம். இன்னைக்கு சமயங்களில் நம்ம எத்தனையோ முஸ்லீம் ஆண்களே இந்த வேட்டி கட்டும்போது அந்த முட்டிக்கு மேலே தூக்கி கட்டுறாங்க. இதெல்லாம் வெளிக்காட்டுறது ஹராமான ஒரு விஷயம்னு நாம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதெல்லாம் மிகப்பெரிய ஹராம். அதாவது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ஒரு தகுந்த காரணம் இல்லாமல் நாமளே கூட அந்த பகுதிகளை பார்க்கக்கூடாதான். முட்டிக்கு மேற்பட்ட அந்த மறைக்க வேண்டிய ஃபர்லான பகுதிகளை நாமளே கூட ஒரு தகுந்த காரணம் இல்லாமல் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவ்வளவு பேணுதலாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பகுதிகளை வெளிக்காட்டுறதுல இன்னைக்கு நம்ம அவ்வளவு சாதாரணமாக இருக்கிறோம். சரி, அப்போ அந்த ஆண்களுக்கு இந்த நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி, கால், இந்த கை பகுதிகள்லாம் மறைச்சிக்கணும், கண்டிப்பாக மறைச்சிக்கணும். மறைக்கிறதா ஒரு பேணுதலான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த ஃபர்லு விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம்கள்ட்ட ஒரு சந்தேகம் இருக்குது. நம்ம டிஷர்ட்ஸ் போடலாமா, ஜீன்ஸ் பேண்ட்ஸ் போடலாமா, ஹாஃப் டவுசர் போடலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ரொம்ப சிம்பிளாக விளங்கிக்குவோம். அது என்ன மெட்டீரியல்னு பாருங்கள். அது ஜீன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, காட்டனாக இருந்தாலும் பரவாயில்ல, சில்க் மெட்டீரியலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு நாம் போடுற ஆடை நம்மோட உறுப்போட அளவை, நம்ம உடல் பாகங்களோட அளவை வெளிக்காட்டக்கூடாது. அதாவது ரொம்ப டைட்டாக போடக்கூடாது. நம்ம போடுற ஆடை எதுவாக இருந்தாலும் சரிதான், ஜீன்ஸ் பேண்ட்டாக இருந்தாலும் சரிதான், காட்டன் ஷர்ட்ஸாக இருந்தாலும் சரிதான், டிஷர்ட்ஸாக இருந்தாலும் சரிதான், நாம் போடுற ஆடை நம்மோட உடல் பாகத்தை, என் கால் சைஸ் இதுதான், என்னோட முதுகு பக்கம் இதுதான், என்னோட வயிற்று பகுதி இவ்வளவு சைஸ், இந்த அளவு தான் அப்படிங்கிறத வெளியில் இருக்கிற நபருக்கு வெளிக்காட்டக்கூடாது, அப்படி காட்டக்கூடாது. இதுதான் நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிற ஒரே கட்டுப்பாடு. அப்போது ஜீன்ஸ் பேண்ட்டாக இருந்தாலும் தாராளமாக ஒரு ஃப்ரீயாக பெருசாக இருந்தால் போட்டுக்கலாம், அனுமதி இருக்குது. டிஷர்ட் ஷர்ட்ஸ் போடுறோம், நல்லா பெருசாக பெரிய அளவில் இருக்குன்னா தாராளமாக போட்டுக்கலாம், அதுக்கெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப டைட்டாக போடுறாங்க இன்னைக்கு எத்தனையோ ஆண்கள். அதே மாதிரி இந்த அங்கங்கே கிழிஞ்சிருக்கு ட்ரெஸ் எல்லாம், இதெல்லாம் இஸ்லாத்துடைய பார்வையில் நிச்சயமாக ஹராம், நிச்சயமாக தயவு செஞ்சு நம்ம தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம். இதை தவிர்த்து ஆண்கள் தன்னுடைய முகப்பகுதியை, கைகள், கால்களை எல்லாம் வெளியில காட்டிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ஹலாலான பகுதிகள் தான். இப்போ பெண்களுக்கு வாங்க. பெண்களுடைய இடத்துல பார்த்தோம்னா பெண்களுடைய சட்டம், பெண்கள் வந்து இஸ்லாத்தை பொறுத்தவரை ரெண்டு கண்கள், அந்த ரெண்டு கைப்பகுதி, ரெண்டு கால் பாதங்கள் வரை வெளியில காட்டிக்கிறதுக்கு அனுமதி இருக்கு, ஹலால் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை தவிர்த்து மற்ற எல்லா பகுதிகளையுமே பெண்கள் மறைச்சிடுவாங்க இல்லையா? சரி, இது நமக்கு தெரியும். இப்போ வீட்டுக்குள்ள பெண்கள் எப்படி இருக்கணும், வீட்டில் எந்த அளவுக்கு மறைச்சிருக்கணும்? வீட்டில் நம்ம பெண்கள் நம்ம பார்ப்போம், கேஷுவலாக அவங்க சாரி சேலை கட்டியிருப்பாங்க, நைட்டிஸ் போட்டு அவங்க வீட்டில் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே மகரமான ஆட்கள், மகரமான ஆண்கள் தானே, கைகளை காட்டிக்கிறதோ முகத்தை காட்டிக்கிறதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடியை காட்டிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக இஸ்லாத்தில் கூடும். இப்போ ஆனால் அதே ஆண்கள்கிட்டயே, மகரமான ஆண்கள்கிட்டயே ரொம்ப ஷார்ட் ட்ரெஸ் அணிஞ்சிக்கிட்டு லைக் அந்த ட்ரௌசர் மாதிரியான ஆடைகளையோ டிஷர்ட்ஸ் மாதிரியான ஆடைகளையோ அணிஞ்சிக்கிட்டு காட்டலாமா அப்படின்னு அது நமக்கே ஒரு அன்கம்ஃபர்டபுள் இல்லையா? அது நமக்கே அது ஃபீல் ஆகும். அந்த மாதிரியான ஆடைகள் அணிகிறது இஸ்லாத்தில் கூடாது. ஆனால் அந்த ஆடைகள் கூட கணவருக்கு முன்னாடி அப்படின்னு வரும்போது தாராளமாக கூடும். கணவருக்கு முன்னாடி போடுற ஆடைகளில் எந்தவித ஒரு கட்டுப்பாடோ தடைகளோ கிடையாது. கணவருக்கு முன்னாடி அப்படின்னா ஒரு பெண், ஒரு முஸ்லீம் பெண் தாராளமாக எப்படிப்பட்ட ஒரு ஆடையை வேணாலும் போட்டுக்கிடலாம். இன்னைக்கு நம்ம பெண்கள்லையுமே எத்தனையோ பேர் இந்த புர்கா போடுறாங்க. ஆனால் புர்கா ரொம்ப டைட்டாக போடுறாங்க. நம்மளோட நோக்கம் என்ன? நம்ம போடுற அந்த நம்முடைய ஒரு பெண் வந்து அந்த பெண்ணோட உடல் வெளியில் இருக்கிற ஆண்களுக்கு ஆபாசமாக தெரியக்கூடாது, அவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மோட நோக்கமே. ஆனால் இப்படி புர்கா ரொம்ப டைட்டாக போடுறது மூலமாக, அவங்க போடுற ட்ரெஸ் ரொம்ப டைட்டாக போடுறது மூலமாக நம்மளோட நோக்கமே இங்கே மாறி போயிடுது. அப்போது இதுவுமே இஸ்லாத்தில் ஒரு ஹராமான விஷயம் தான். இஸ்லாத்தில் இதுவுமே இல்லாத ஒரு விஷயம். ரொம்ப டைட்டாக போடுறத பெண்கள் நாம தயவு செஞ்சு கண்டிப்பாக விரைவாக நம்ம தவிர்த்துக்கணும் நாம. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெல்லிய ஆடை, அதாவது நம்ம போடுற ட்ரெஸ்ஸு நம்ம உடல் பகுதிகளை வெளிக்காட்டும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஆடைகளை போடுறதையும் தடை செஞ்சுருக்கிறாங்க. நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு போட்டே அப்புறம் என்ன பிரயோஜனம்? நம்முடைய உடலில் இருக்கிற உள் பகுதிகள்லாம் தெரியுது, உள் உறுப்பெல்லாம் தெரியுது அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை போடுறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சுருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ மக்கள்கிட்ட ஒரு மூட நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதாவது கருப்பு கலரில் ட்ரெஸ் போடலாமா, கருப்பு நிற ஆடை போடலாமா, பிளாக் கலரில் ஷர்ட்ஸ் எடுக்க மாட்டாங்க, சேலை கட்ட மாட்டாங்க, இதெல்லாம் ஏன் அப்படின்னா இதெல்லாம் கூடுமா கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில மக்கா வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா? ரசூலா ஃபத்தஹ மக்கான்னு சொல்லுவாங்க. மக்கா வெற்றி ஏன்னா கிட்டத்தட்ட லிட்ரலாக மக்காலிருந்து விரட்டப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவையே வெற்றி கொண்டு மக்காவோட ஆட்சியாளராக உள்ள வந்துகிட்டு இருக்கிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு கலர்ல தலப்பா கட்டியிருப்பாங்க. வரலாற்றில் வர்ற ஹதீஸ்களில் வர்ற சஹீஹான செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்தில் கருப்பு கலரில் தலப்பா கட்டியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா, உலகத்தில் இது என்றைக்குமே பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த சமயத்தில் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு கலரில் தலப்பாகை கட்டியிருக்கிறாங்க. ஸோ கருப்பு கலரில் ட்ரெஸ் போட்டதுனால எந்த ஒரு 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 கெட்ட நேரமோ தீய சகுனமோ கண்டிப்பாக கிடையாது. அப்படி ஒன்று பார்க்குறதே ஒரு தப்பு தான். தாராளமாக கருப்பு கலரில் ஆடைகள் அணிஞ்சுக்கிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பேணுதலான ஒரு விஷயம் நான் இங்கே ஒன்று நான் பதிவு பண்ணுறேன். நாம் ஒரு ரெடிமேட் கடைக்கு போய், ஜவுளி கடைக்கு போய் ஒரு புதுசாக ஒரு ஆடை வாங்குகிறோம் அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு முறை நம்ம அதை அலசிட்டு நம்ம அந்த துணியை நம்ம போட்டுக்கிடணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கி மாற்று மத சகோதரர்கள் எத்தனையோ பேர் வருவாங்க, வைப்பாங்க, அவங்க அந்த ஆடைகளை எல்லாம் எடுத்து பார்த்துருப்பாங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மாற்று மத சகோதரர்கள் நம்ம அளவுக்கு ஒரு இந்த சிறுநீர் விஷயங்களில், இந்த வாஷ்ரூம் விஷயங்களில் அந்த அளவுக்கு ஒரு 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 பர்ஃபெக்டான ஒரு பேணுதலான ஆட்கள் கிடையாது. அவங்க அந்த கைகளோட, ஒரு அசுத்தமான கைகளோட வந்து ஆடைகளை தொற்றுக்கலாம், வச்சிருக்கலாம், மேபி இருக்கலாம் இல்லையா? அந்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால நாம் அந்த ஆடைகளை வாங்கி அப்படியே புதுசாக வச்சு போடுறதை தவிர்த்துக்கிட்டு ஒரு முறை அதை வாஷ் பண்ணி அலசி போட்டுட்டு போடணும். இதில் இன்னொரு ஒரு பிரயோஜனமும் ஒரு பலனும் இருக்குது. அதாவது அந்த ஆடை நம்மளால் ஸ்மெல் பண்ண முடியும், நம்மளால் நுகர முடியும், அந்த இதில் இருக்கிற அந்த ஒரு கெமிக்கல்லேருந்து நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு நாம் முஸ்லீம்கள் ரொம்ப கவனமாக பேணுதலாக நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம் அப்படின்னா என்ன ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதை நம்ம ஒரு முறை அலசிட்டு நம்ம போட்டுக்கிறது ரொம்ப பேணுதலான விஷயமா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களிலே ஆடை விஷயங்களிலும் மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் Subscribe செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.